Welcome to the Human Expert Tamil. Hi, I'm Rajkumar Pandian, psychological counsellor. Yes, அனைவரும் நலமா? எப்படி இருக்கீங்க? எஸ், நான் நல்லா இருக்கேன், thank you. Okay, பச்சை கிளிகள் தோடோடு பாட்டு குயிலோ மயிலோடு அப்படின்னு சொல்லிட்டு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க எழுதி வச்சுட்டு போனாங்க அந்த பாட்டை. ரிலேஷன்ஷிப்பில் வந்து அவ்வளவு விதமான சந்தோஷங்களை உங்களால் அனுபவிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, the matter is அந்த இந்தியன் படத்தில் வந்த சாங் இன்றைக்கி இந்தியன் 2 மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளவு வந்து நம்மளோட லைஃபுங்கிறது இந்தியன் 2 மாதிரி ஃப்ளாப் ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு the great trouble. Before I'm gonna start this one, I want tell you with very very important thing. நான் வந்து this is what நான் வந்து டிவோர்ஸை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஆள் இல்லை. ஓகே, அதே மாதிரி நான் மேரேஜ் லைஃப்பையும் என்கரேஜ் பண்ணக்கூடிய ஆள் இல்லை. எது ஒரு ஹியூமனுக்கு உண்மை, எந்த ஒரு ப்ராசஸ்ங்கிறது ஒரு ஹியூமனுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த விஷயத்தை நம்ம செய்யணும். That's a matter. எது நமக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்குமோ, எது மற்றவங்களுக்கு பாதிப்பை கொடுக்காதோ, அந்த ஒரு விஷயம் எது சரியோ, எது சட்டத்துப்படி சரியோ, அந்த ஒரு விஷயத்தை செய்வது தான் நமக்கு வந்து அழகான ஒரு விஷயம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஹாப்பி லைஃப்பை கொடுப்பதற்கான வேலைகளை வந்து நம்ம செய்கிறதுக்காகத்தான் we are analysing about the narcissist behaviour and அவங்கள வந்து நம்ம புஷ் பண்ணி டிவோர்ஸ்க்கு பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நத்திங் லைக் that நான் ப்ரொமோட்டிங் the divorce அப்படின்னா, அப்புறம் டிவோர்ஸை ப்ரொமோட் பண்ணுறனால எனக்கு என்ன கிடைக்க போகுது? You can understand, right? So the matter is, நாம் சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பியாண்ட் எவ்ரி திங் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுங்கிறது it's very very important thing. Same time of course yes, மற்றவங்கள உண்மையிலே நம்மளை யார் ஹர்ட் பண்ணலையோ, நம்மளை வந்து எந்த அளவில் வந்து நம்மளை உண்மையிலே யார் பார்த்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம வந்து ஹர்ட் பண்ணாமல் இருக்கலாம். மற்றபடி நாசிஸ்ட்டை வந்து நம்ம ஹர்ட் பண்ணாமல் நம்ம ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினச்சோம்னா நம்மளால் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். That's a matter. Okay, so அந்த ஒரு அடிப்படையில் தான் வந்து we gonna see this one, how to push the narcissist for the divorce. Okay, உண்மையிலேயே ஒரு நாசிஸ்ட்டை வந்து டிவோர்ஸ் பண்ண வைக்க முடியுமா, அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னா we can do something for it. ஏன்னா எல்லா விதமான ஹியூமன் பீயிங்க்குமே, எல்லா விதமான ஹியூமனுக்குமே ஒரு எமோஷனில் வந்து ஒரு லிமிட்டேஷன் ஒன்று இருக்குது. எந்த அளவுக்கு அவங்களால வந்து தாக்கு பிடிக்க முடியும்னு ஒன்று இருக்குது இல்லையா? நம்முடைய ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளால் வந்து ஒரு ஹீட்டை வந்து எவ்வளோ தூரம் தாங்க முடியும்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஒரு 100 டிகிரி செல்சியஸை வந்து நம்மளால் தாங்க முடியும். அதுக்கு மேலே போகும்போது நம்மளால் தாங்க முடியாது இல்லையா? ஒரு 110 114லாம் போகும்போது நம்முடைய உடம்புங்கிறது ஆல்மோஸ்ட் பாயில் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அதே மாதிரி நாசிஸ்ட்டுக்கும் சில லிமிட்டேஷன் இருக்குது, சில கெப்பாசிட்டி இருக்குது. அந்த அளவுக்கு நாம் வந்து அவங்கள நகர்த்தி கொண்டு போகும்போது, அதுக்கு மேலே அவங்களால போக முடியாதுங்கும்போது கண்டிப்பாக they will drop the intention to have the relationship with you. கண்டிப்பாக அந்த விஷயத்தை அவங்க கைவிட்டு ஹோப்லெஸ் இல்லாமல் ஹோப்லெஸோடு வந்து அவங்க இந்த விஷயத்துலேருந்து எப்படா வெளில போகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவர்களை நினைக்க வைக்க முடியும். அந்த விஷயத்தை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். Let's go for it, right? Yep. First thing அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் show them zero tolerance.
நாம் ப்ராபப்ளி எஸ் narcissist நம்ம வந்து கோச்சிட்டு ஒரு வேளை அவங்களும் நீங்களும் பிரிஞ்சிருந்துருக்கலாம், இல்லை உள்ளே இருந்திருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். ப்ராபப்ளி இந்த வீடியோ அப்படிங்கிறது narcissist கொஞ்சம் விலகி இருக்கவங்ககிட்ட இது ரொம்ப ஃபிட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் பரவாயில்ல, நீங்கள் அவங்க கூட சேர்ந்துருந்தீங்கன்னா that's not a big deal. First நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, we need to show them we have a zero tolerance about whatever they are doing. அந்த விஷயத்தை நம்ம வந்து காட்டணும். அவங்க என்னை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, நான் அமைதியாக இருக்கேன். அவங்க என்னை அடிக்கிறாங்க, நான் அமைதியாக இருக்கேன். இந்த பாண்டிங் எப்படியாவது நான் வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக, இந்த ரிலேஷன்ஷிப் எப்படியாவது பிடிச்சி வச்சிருக்கணுங்கிற விஷயத்துக்காக, ப்ராபப்ளி நமக்கு வேறு ஏதாவது வழி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும், நான் இதை பிடிச்சி வச்சிருக்கேன்னு நினைக்க நினைக்க தான், இதை வந்து நான் வந்து ஹோல்ட் பண்ணணும்னு நினைக்க நினைக்க தான் அவங்களுடைய கிரிட்டிசைஸ்லாம் அவங்களுடைய விஷயங்கள்லாம் அதிகமாகிட்டு போகுது, அவங்களோட அட்ராசிட்டிலாம் அந்தளவுக்கு அதிகமாகிட்டு போகுது. அப்போ what we need to do, we need to show the zero tolerance whatever they are doing. எல்லா விஷயத்துக்கும் அவங்கள எதிர்க்க ஆரம்பிக்கணும். எப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவங்க வந்து நம்மளை எதிர்த்தாங்களோ, நம்ம ஒரு காலத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருந்தோமோ, இப்போது சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம எதிர்க்க ஆரம்பிக்கணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம கோவப்படணும், சின்ன சின்ன விஷயத்துக்கும் அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணணும். ப்ளே டவுன் மெத்தடை நம்மளும் ஃபாலோ பண்ணணும், அவங்கள டவுன் ப்ளே பண்ணணும். நம்ம it could be the revenge எடுக்கலாம், அதனால் என்ன தப்பு இருக்குது? எத்தனை விஷயம் நம்ம ஸ்பாயில் பண்ணியிருக்கோம், நம்ம அவங்களால எவ்வளோ சஃபர் ஆயிருக்கோம். Let's take that matter. Okay, that's a first thing. And இந்த வீடியோ நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், இதெல்லாம் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு தயவுசெய்து நீங்கள் வந்து சொல்லிட வேண்டாம். ஏன்னா இந்த விஷயத்தெல்லாம் வந்து இது எல்லாமே வந்து narcissist வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 100% ஹேண்டில் பண்ணுறதுக்காக இல்லை. You need to understand. நம்ம வந்து இதை டிவோர்ஸ் வாங்குறதுக்கான ப்ராசஸ். இதை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்டிவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் ஏதோ போகிற போக்கில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இது ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்காதுங்கிறத இப்போ நான் சொல்லிக்கிறேன். உங்களால் இது 100% ப்ராசஸ் பண்ண முடியல, உங்களுக்கு ஐடியா கிடச்சிருச்சு, அதை ப்ராசஸ் பண்ண முடியலன்னா please come for the online counselling. ஏதோ ஒரு எமோஷனல் காம்ப்ளெக்ஸுங்கிறத உங்களை தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கு. அப்போ அது என்னங்கிறத அனலைஸ் பண்ணி அதை வந்து we can break it down, then we can go by the flow. Okay, that's a matter. The second important thing is effective support system. ஒரு ஆல்ரெடி நம்மளை வந்து அலோன் ஆக்கிறதுக்காக, நம்மளை தனிமைப்படுத்துறதுக்காக நிறைய நம்மளுடைய சப்போர்ட் சிஸ்டம், அதாவது என்னது, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க ஒரு காலத்தில், நம்மளுடைய பேரண்ட்ஸ் இருந்திருப்பாங்க, இந்த மாதிரி சப்போர்ட் சிஸ்டம்லாம் வந்து எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணியிருப்பாங்கல்ல. இப்போ நம்ம திருப்பி அதை எல்லாத்தையும் ரீகைன் பண்ணி இனிமேல் என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்னால், அதை வந்து எக்காரணத்தை கொண்டு எதுக்காகவும், அதுவும் முக்கியமாக இவங்களுக்காக வந்து நம்ம பல விஷயத்தை இழந்திருப்போம்ல, இனிமேல் இவங்களுக்காக நம்ம எதை இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. அதனால் நம்மளுடைய சப்போர்ட் சிஸ்டத்தை திருப்பி வந்து பில்ட் பண்ணி இன்னும் அடுத்தடுத்த சப்போர்ட் சிஸ்டத்தை, இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான சப்போர்ட் சிஸ்டம்லாம் இருக்கு இல்லையா, இப்போ சைக்காலஜிஸ்ட் மூலமாக நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டத்தை க்ரியேட் பண்ண முடியும். சைக்காலஜிஸ்டோட சப்போர்ட்டை எப்படி நம்மளோட எமோஷன்ஸை ரெகுலேட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், எப்படி எமோஷனல் பெயினை வந்து டாலரேட் பண்ணுறது, எப்படி அடுத்து ப்ராசஸ் பண்ணுறது, எப்படி ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் ஒரு பெட்டரான அதை முடிவெடுக்கிறது, பல நேரங்களில் அவங்க நம்மளை க்ளூலெஸ்ஸாக மாற்றிடுறாங்க. எமோஷ்னல் டேமேஜ் பண்ணி பண்ணி நம்ம வந்து நம்ம யோசிக்கிறதே தப்புங்கிறத மாதிரி யோசிக்க வச்சிட்றாங்கல்ல. அப்போ அந்த விஷயத்தெல்லாம் எப்படி நம்ம கவுன்சிலிங் மூலமாக ஒர்க் அவுட் பண்ணி நாம் வந்து அதில் ஸ்ட்ராங் ஆகிறது, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க எங்களை மாதிரி. அண்டு லா ஓரியன்டாக நான் அவனை டிவோர்ஸ் பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன் மிரட்டுறாங்கல்ல. அப்போ அது ஓரியன்டாக நம்ம எப்படி வந்து நாலேஜ் ஓரியன்டான சப்போர்ட்டை ஃப்ரம் the advocate மூலமாக நம்ம பெறுறது, இந்த மாதிரி நம்மளுடைய சப்போர்ட் சிஸ்டத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். எஃபெக்டிவான சப்போர்ட் சிஸ்டத்தை அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய ஹெல்ப்பை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ we are ready to show that we are strong enough to defeat you. உங்களை தோக்கடிப்பதற்கு எல்லா விதமான இடத்துல இருந்துமே இந்த சொசைட்டியை பார்த்தா நீங்கள் பயப்படுறீங்க, அப்போ அந்த சோசியல் சப்போர்ட் எல்லாமே எனக்கு இருக்குது அப்படிங்கிறத we need to show it. That's a matter. Okay. And I don't need divorce alone. இதை யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. எனக்கு எப்படியாவது டிவோர்ஸ் கிடைச்சா போதும், எப்படியா டிவோர்ஸ் கிடைச்சா போதும்னு தயவுசெய்து நீங்கள் சொல்லாதீங்க. அப்படின்னா இதான் அவங்க டார்கெட்டுங்கிறத பேரில் அதை வந்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. What we need to do, we don't need divorce alone. எனக்கு டிவோர்ஸ் மட்டும் தேவையில்லை தம்பி, எனக்கு டிவோர்ஸ் மட்டும் தேவையில்லை மேடம், எனக்கு அதை விட மேலே ஒரு விஷயம் வேணும். என்ன, எப்படி என்னையெல்லாம் நீங்கள் டார்ச்சர் பண்ணீங்களோ அதே மாதிரி மென்டல் டார்ச்சரை இந்த ப்ராசஸ் மூலமாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். I am ready to go for it அப்படின்னு we need to show. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை விட பெரிய அளவில் நம்ம மென்டல் டார்ச்சரை கொடுக்க போகிறோம். அதுக்கு சப்போர்ட் சிஸ்டத்தை எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணிட்டோம். We are ready to fight அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துல தொட்டாலும் அது வெடிக்குங்கிற மாதிரி வந்து இருக்கும்போது then that's all இல்லையா? அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள ஒரு பய உணர்வுங்கிறது வர ஆரம்பிக்கும்ல. And never go for off screen dealing. இப்போ டிவோர்ஸுங்கிற ஒரு விஷயம் வந்தாச்சு, அதை ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா தயவுசெய்து என்ன பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னால், வாங்க அந்த பஞ்சாயத்து பேசலாம், மாமா வச்சு பஞ்சாயத்து பேசலாம், பெரியப்பா வச்சு பஞ்சாயத்து பேசலாம், ஊர் பெரியவங்களை வச்சு பஞ்சாயத்து பேசலாங்கிற கதைக்கே நீங்கள் போகாதீங்க. ஏன்னா அங்கே போய் எல்லாத்தையும் மேனிப்புலேட் பண்ணி இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் இவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. கேர்ள் narcissist இருக்கிறாங்க, லேடி narcissist இருக்காங்கன்னா உள்ளே அழுது அவங்க வந்து என்னுடைய வாழ்க்கையே போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லா ஆக்டிங்கும் ஆல்ரெடி போட்டு வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் கிரவுண்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நம்மளை சண்டைக்கே கூப்பிடுறாங்க. இப்போ கிரவுண்டுங்கிறது அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். So we should not go for any off screen dealing. நேரடியாக நம்ம டிவோர்ஸ் பேப்பர் போட்டாச்சு, மற்ற விஷயங்கள்லாம் போட்டாச்சு, இதில் என்ன நடக்குதோ அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட்டுக்கு we need to go for it. That's very important thing. Joke at false promise. இனிமேலும் வந்து ஃபால்ஸ் ப்ராமிஸ்லாம் கொடுப்பாங்கள்ல, மற்றவங்கள்ட்டலாம் சொல்லி வச்சுருப்பாங்கல்ல, ஒரு வேளை அவங்க எங்கள் கூட வந்து சேர்ந்து வாழ்ந்தாங்க அப்படின்னா நாங்கள் இதெல்லாம் கொடுப்போம், இதெல்லாம் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஜோக்காக நீங்கள் நினச்சி அதில் ஜோக் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு காலத்தில் இதெல்லாம் செய்யக்கூடிய ஆளாக இருந்தால் நான் இவ்வளோ தூரம் வந்திருப்பேனா? யாராக இருந்தாலும் அவங்க சைடில் யார் நம்மக்கிட்ட பேச வந்தாலும் கூட அவங்கள வந்து நோஸ் கட் பண்ணுற மாதிரி பலவிதமான பாயிண்ட்ஸை நீங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருங்க.
அவர் வந்து இப்படி, அவங்க வந்து இப்படி ப்ராமிஸ் கொடுக்க விரும்புகிறாங்க, அவங்க அந்த மாதிரி ப்ராமிஸ் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒருத்தவங்க வருவாங்கல்ல இல்லையா? What is that, that monkey, who is that, the flying monkey வருவாங்க இல்லையா? அவங்களோட எனேபிளர் வருவாங்க இல்லையா? அவங்ககிட்டலாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நேருக்கு நேரம் நோஸ் கட் பண்ணி அவங்கள அனுப்பிச்சி விட்றதுக்கான எல்லா வேலையும் எல்லா விதமான பாயிண்ட்டையும் you should be ready. That's a matter, right? Effective records about the social image. We need to maintain the above effective records. நம்ம அவங்கள வீடியோ எடுத்து வச்சுருக்கிறது, அவங்க பேசுகிற விஷயங்கள்லாம் நம்ம ரெக்கார்டு எடுத்து வச்சுருக்கிறது, இந்த விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு முன்னாடி செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. I believe இந்த வீடியோஸ்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ண ஆரம்பிங்கன்னா, அவங்களோட சோசியல் இமேஜை டேமேஜ் பண்ணுற மாதிரி இது வரைக்கும் யார் யாருக்கிட்டலாம் இந்த மாதிரி ஒரு வேளை நமக்கு தெரிய வந்ததுங்கிற பட்சத்தில், நம்மளை பற்றி எல்லாத்துக்கிட்டையும் தவறாக பேசியிருக்காங்கிற தெரிய வர பட்சத்தில், யார் யாரெல்லாம் அவங்களுடைய ஃப்ரெண்டுன்னு உங்களுக்கு தோணுதோ, ரிலேட்டிவ்னு தோணுதோ, எல்லாத்துக்கும் அதை அனுப்பிச்சி வைங்க. அவர் எப்படி பேசியிருக்காருங்கிறத பாருங்கள். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, that's not a matter, but just see what is the actual fact அப்படிங்கிறத வந்து நீங்களும் அதை எல்லாத்தையும் அனுப்புங்க. அவங்களோட சோசியல் இமேஜுங்கிறது அவங்க நினைக்கிற, அவங்க வந்து எப்படி க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்களோ அது கிடையாது சோசியல் இமேஜ். உண்மையான சோசியல் இமேஜ் எது, நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதுதான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுங்க. அவங்க ஒழுக்கமாக நடந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா சோசியல் இமேஜுங்கிறது ஒழுக்கமாக இருந்துட்டு போகுது இல்லையா? அவங்க வந்து அநாகரிகமாக நடந்திருக்காங்க, அவங்க இந்த மாதிரியான பிரச்சனைலாம் பண்ணியிருக்காங்கன்னா then we need to go for that. The same image should be there இல்லையா? That's a matter, go for it. Aligned acts, இது சம்மந்தப்பட்ட டொமஸ்டிக் வயலன்ஸ் பற்றியான விஷயங்களை பற்றியும் நீங்கள் நிறைய விதமான முக்கியமாக வந்து இந்த சட்ட ரீதியான பல விதமான பாதுகாப்புகளை அந்த விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கற்று வச்சுருக்கணும். பெண்களுக்கு மட்டும் சப்போர்ட் இல்லை, ஆண்களுக்கும் சப்போர்ட் தருது. அப்படிங்கிற பட்சத்தில் சட்ட ரீதியாக இந்த விஷயங்கள்லாம் எப்படி அணுகலாம், நம்ம மேலே வந்து ஒரு ஃபால்ஸாக ஒரு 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 இது பண்ணுறாங்க, நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஒரு narcissist லேடியாக இருக்கிறாங்க, நான் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸே பண்ணல, ஆனால் அவங்க டொமஸ்டிக் வயலன்ஸ் பண்ணதான் வந்து என் மேலே கேஸ் போடுறாங்கன்னா அதை சட்ட ரீதியாக எப்படி வந்து எதிர்கொள்கிறதுங்கிற ஒரு விஷயங்களில் அதை பற்றி உங்களுக்கு 100% நாலேஜ் இருக்கணும். எல்லாமே லாயர் பார்த்துப்பாரு, எல்லாமே நம்ம அட்வொகேட் பார்த்துப்பாருன்னு தயவுசெய்து நீங்கள் நினச்சிக்காதீங்க. நீ உங்களுக்கும் இண்டிவிஜுவலாக சட்டம் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கணும். Bus very very important thing. அது சம்மந்தப்பட்ட அலைண்டாக அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்கான ஆக்ட்ஸ் ஏதாவது இருக்குதா, இந்த கஸ்டோடியல் ஓரியன்டான விஷயங்கள், இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் you need to be prepared, you need to be very prepared. ஏன்னா இந்த மாதிரியான அலைண்டான ஆக்ட்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மூவ் பண்ணும்பொழுது தான் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்டர்னல் ஒரு பயங்கரமான ஒரு லீகல் ப்ரெஷராக அவங்க மேலே நம்ம போட முடியும். It's not நம்ம ஒன்றும் இல்லீகலாக போய் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை செய்யாத விஷயத்தை நம்ம செய்வோம்னு நம்ம ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. பட் அவங்க என்ன செஞ்சுருக்காங்களோ அது ஆக்ட் படி வந்து எந்த மாதிரி ஒரு தண்டனைக்குரிய குற்றமோ அந்த ஆக்டை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அவங்க செஞ்ச விஷயத்துக்கு தான் நம்ம ப்ரூவ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். We will never take any illegal steps, right? So அந்த ஒரு விஷயங்களில் நீங்கள் வந்து மற்ற ஆக்ட்லையும் போட்டு அதை ப்ரொசீட் பண்ணுறதுக்கு நீங்கள் தைரியமாக இருங்கள், தயாராக இருங்கள்.
அப்படிலாம் வந்து ஒரு லீகல் ப்ரெஷர் வரும்பொழுது தான் then he or she will take some effective response. அவங்களால எல்லா பக்கமுமே ஒரு சோசியல் இமேஜுங்கிறது டெஸ்ட்ராய் பண்ணியாச்சு, சோசியல் சப்போர்ட் அப்படிங்கிறது வாங்கியாச்சு, லீகல் ஓரியன்டாகவும் நம்மளை டைப் பண்ணுறாங்க, எல்லா விதமான விஷயங்களுமே நமக்கு எதிராக நிற்கிதுன்னு தெரியும் பொழுது அவங்க ஆல்ரெடி அவங்க பயங்கரமான இன்செக்யூரிட்டிலாம் இருப்பாங்க. அதனால தான் நம்மளை டாமினேட் பண்ணுறாங்க. இப்போ இன்னும் அவங்களுக்கு இன்செக்யூரிட்டிங்கிறது அதிகமாகும். அப்படி அந்த இன்செக்யூரிட்டி இன்னும் அதிகமாக அதிகமாக ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ளே வந்து அந்த கிரிப்புங்கிறது விலக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ரொம்ப ஸ்டேபிளாக எல்லா டாக்டிக்கல் ஓரியன்டாக டாக்டிக்கெல்லாம் பயன்படுத்தி டாக்டிக்ஸ்லாம் பயன்படுத்தி எஃபெக்டிவாக எல்லாத்தையும் வந்து அவங்க மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இப்போ யாரும் தன்னால் மேனிப்புலேட் ஆக மாட்டேங்கிறாங்கன்னு தெரிஞ்சவொடனே அவங்களுக்குள்ளே ஒரு பதட்டம் வர ஆரம்பிக்கும். அந்த பதட்டம், அந்த பயம் அவங்கள மேலும் மேலும் மிஸ்டேக் பண்ணுறதுக்கு தூண்டும். அப்படி தூண்டும் போது அவங்க அன்ஸ்டேபிள் ஆகி நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. முத முறையாக அவங்க தடுமாறி அவங்க சொல்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப இல்லாஜிக்கலாக போக ஆரம்பிக்கும். என்னப்பா நியாயமே இல்லாத விஷயங்கள்லாம் சும்மா அபாண்டமாக நீ பழி போட்டுக்கிட்டு இருக்கியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் அவங்க சொல்கிற அளவுக்கு வந்து அவங்களால வந்து அவங்களோட விஷயங்களை ப்ரூவ் பண்ண முடியாத அளவில் போகும். அப்படி போகும்பொழுது.